Welcome to Trichy offline store tour. Hi, welcome to Axis Pradeep. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியில் இருக்கிற ஆஃப்லைன் ஸ்டோருக்கு வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அதே ஒரு ப்ராடக்ட் தான் இங்கேயும் இருக்குது. சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மட்டன் மசாலா, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா, கன் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு இந்த மாதிரி எல்லா விளையாட்டு பொருட்களுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, சின்ன பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நோட்டு, பேகு, இந்த மாதிரி கால்குலேட்டரு, பேனா, பென்சிலு எல்லாமே இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டைரி, அந்த ஒரு விஷயமும் இங்கே எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. பென்னுலேருந்து எல்லாமே, பென்னு, ஸ்கெட்சு எல்லா விஷயமுமே கொடுத்துட்டு.
பக்கத்துலேயே வந்து
சார் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சோப்பு, அந்த மாதிரி குளிக்கிற சோப்பு எல்லாமே இங்கே இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும். அந்த ஒரு விஷயமும் நம்மகிட்ட இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துணி துவைக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லாமே எல்லாம் பார்க்காத மாதிரி இருக்கா? கம்மி ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்கன்னா வாங்காமல் இருக்க போகிறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைம். அடுத்து ஷாம்பு எல்லா விஷயமுமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க.
note book
அடுத்து அழகழகான பொம்மை, அடுத்து லேடிஸ்க்கான பேக்ஸ் இருக்குது, ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கண்ணாடியுமே இருக்குது நம்மக்கிட்ட.
cooling glass.
S, சூப்பராக இருக்குது. கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.